Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி நே பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் இரண்டு விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விதமான சுபிட்சத்தையும் நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சூப்பரான ஒரு நாள் அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானும் பதினோராம் இடத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க கண்டிப்பாக அவுட்டிங் போறது உங்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் வாரி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயனில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதுனால இன்றைய தினம் நான்கு முக்கியமான விஷயங்களை நீங்க கவனிச்சே ஆகணுங்க. முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாது. உங்க பணம் ஒரு அஞ்சு ரூபா உங்ககிட்ட இருந்தாலும் அதை பத்திரமா வச்சுக்கணுங்க. அஞ்சு ரூபாய் என்ன ஐம்பதாயிரம் ரூபா மாத்திரன்னு சொல்லிட்டு நீங்க எதுலையும் முதலீடு பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து சின்ன பணத்தை போட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்க பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சில பிசினஸ் வந்து சொல்ற மாதிரி உங்ககிட்ட நிறைய ஆஃபர் தருவாங்க.
எதுக்காகவும் நீங்கள் யாருக்காகவும் பணத்தை கொடுத்துடாதீங்க. ரொம்ப பத்திரமா பணத்தை வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு வர கடன்களா இருக்கக்கூடிய நபர்களிடம் மீண்டும் நீங்கள் கடன் கொடுத்து ஏமாற வேண்டாம். கொடுக்கல் வாங்கல நீங்க நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பேராசைகளை நீங்கள் தவிர்த்து விட்டால் நலம் பெற முடியும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் பேச்சில் கவனம் வேணுங்க. உங்க வார்த்தைகள் பிரயோகம் இன்றைய தினம் கனிவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. பேசாமலே இருந்துறது இன்னும் நல்லது, பெட்டரான ஆப்ஷன் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு எந்த விதமான வாக்குவாதங்களும் யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கோபம் பத்திர மற்றவங்க உங்க மேல கோபப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள இன்னைக்கு திட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக இருக்கிறதா நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு தியானம், இறை வழிபாடு, யோகா செய்து நீங்கள் உங்களுக்கான நேரம் வரும் வரை நீங்கள் காத்திருப்பது நல்லது. இப்போ நீங்க திட்டினாலும் சரி அல்லது ஏதாவது வார்த்தைகள் பிரயோகப்படுத்தினாலும் சரி, அது உங்களுக்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களால அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனால உங்க வார்த்தைகளில் எந்த மதிப்பும் இருக்காதுங்கிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் அதை பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கான டைம் வரும்போது நீங்க அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருங்க. மூன்றாவதாக பயத்தை மனசுல வச்சுக்கூடாதுங்க. பயம் என்ன ஆகும்னா உங்களுடைய ஆற்றலை குறைக்கும், உங்க சக்தியை குறைக்கும், உங்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கும்ங்கிறதுனால ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு நடந்திருக்காதுங்க. ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு ஒரு பிரம்மையை மனசுல வச்சுக்கிட்டு இது நடந்திருக்கும், இது நடந்தா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு நேரம் நேர விரயத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நேர விரயம் மட்டும் காரணம் இல்லைங்க. உங்க தன்னம்பிக்கை, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய வேகம் எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ அந்த பயத்தை மனசுல இருந்து எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் நான்காவதாக தியானம், இறை வழிபாடுகள், யோகா செய்யறது நல்லது. முக்கியமான முடிவுகள் எதையுமே எடுக்க வேண்டாங்க. உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் எந்த விதமான புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாங்க. புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். வழக்கமாக என்னென்ன வேலை செய்கிறீங்களோ எல்லாமே இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதில் எந்த பாதிப்பும் வராது. சூப்பரான நாளாவே உங்களுக்கு அமையுது. ஸோ உங்கள் வழக்கமான காரியங்களை செய்யுங்க. பயச பயத்தை வந்து மனசுலேருந்து எடுத்து விடுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இதன் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. இந்த நாலு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ் கலர்ஸ் அது அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு மாறுபட்ட வெவ்வேறு விதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பண வரவுகளை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க நண்பர்களே. எனவே பணம் விஷயத்துல கொஞ்சம் நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுவது நல்லது, நல்ல நன்மைகள் உங்களுக்கு தரும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எல்லாத்திட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்கோங்க. இந்த தினம் மற்றவங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிளெக்சிபிளா இருக்கிறது மூலமாக மிகப்பெரிய நாளாக, சந்தோஷமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. குறிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போவது நல்லது நண்பர்களே. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் மனசுல இருந்து கனிவு வேணுங்க. பேச்சுல இந்த தினம் கண்டிப்பாக பக்குவமான ஒரு பேச்சுக்கள் தேவை. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள் போன்ற கடுஞ்சொற்களை எதுவும் கூறிவிட வேண்டாம். இந்த தினம் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எந்த விதமான வாக்குறுதிகள் நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால நிறைவேற்ற முடியுமாங்கிறத ஒரு இடைக்கு ரெண்டு இடம் யோசிச்சு அதுக்கப்புறமா வந்து யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். இந்த தினம் விலை உயர்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள், எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய rasi palangalai அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய rasi palangalai பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.